Karunai Kadal அன்பர்களுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி கிருத்திகை, சுப்பிரமணிய சுவாமிக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஆனால் திருக்கோயிலில் இன்னைக்கு பக்தர்களுடைய கூட்டம் கட்டுக்கடங்காத அளவுக்கு சரமாரியாக எல்லா லைன்கள்லேயும் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த வரிசை எல்லாமே பொது தரிசன வரிசை. கியூ ஆரம்பிக்கிறது ஒரு இடம். ஆனால் இந்த பக்தர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட காட்டேஜை சுற்றி ஒரு ரவுண்டு அடித்து திரும்ப இன்னொரு ரவுண்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகப்படியாக இருக்குது. இவ்வளவு மணி நேரங்கள் ஆகுங்கிறதையே யூகிக்க முடியாத அளவுக்கு பொது தரிசனத்திலேயே இன்றைக்கி பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்காங்க. இன்றைக்கி நாலு மணிக்கு நடதிறப்பு. அப்படி இருந்துமே இன்றைக்கி கூட்டம்னு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. கிட்டத்தட்ட பொது தரிசனத்தில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ஏறி குதித்து உள்ளே போகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அந்த அளவுக்கு கூட்டம் உள்ளுக்குள்ளே இருக்குது. அண்ட் இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி திரும்ப ரெண்டு ஹாலில் கிராஸ் பண்ணி தான் இவங்க இன்னும் போயாகணும். அடுத்தபடியாக நூறு ரூபாய் தரிசன வரிசையில் அளவுக்கு அதிகமான கூட்டம். மூன்று பிரகாரங்களில் நூறுரூபா தரிசன வரிசை லைன் கட்டி நிற்கிது. அதுபோக யாகசாலை நூறுரூபா தரிசன வரிசைக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய லைன் சிஸ்டம் கிழக்கு பிரகாரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையுமே ஏழுலேருந்து எட்டு வரிசையில் நூறுரூபா தரிசை பக்தர்கள் அதிகப்படியாக காத்திருந்து தரிசனத்துக்கு உள்ளே போகக்கூடிய சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நூறுரூபா தரிசன வரிசையில் இருக்காங்க. தெற்கு பிரகாரத்துலேயுமே இந்த நூறுரூபா தரிசன வரிசை இரண்டு லைனாக ஃபார்ம் ஆகி நிற்கிது. இதுக்கு ஈக்குவலாக முதியோர் செல்லக்கூடிய சீனியர் சிட்டிசன் வரிசையில் இன்னும் கேட்டு ஓப்பன் பண்ணல. நம்ம ரெக்கார்ட் பண்ண டைம் ஏழரை மணி, ஆனால் இன்னும் கேட்டு ஓப்பன் பண்ணல. பக்தர்களுடைய கூட்டம் அதிகப்படியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் அது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வடக்கு வாசல் வரைக்கும் அந்த பொது தரிசன பாதைக்கு கீழே வரைக்கும் ரெண்டு லைனாக சீனியர் லைன் ஃபார்ம் ஆகி நிற்கிது. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. இவ்வளவு கூட்டத்தில் ஏகப்பட்ட பக்தர்கள், கை குழந்தைங்க, ஒரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்க, அதுபோக முதியோர், ரொம்ப வயதானவங்க, வீல் சேரில் வர்றவங்கன்னு ஏகப்பட்ட பேர் வருவீங்க. எல்லாரையுமே ரொம்ப கவனமான முறையில் உள்ளே கூட்டிகிட்டு போங்க. உள்ளுக்குள்ளே போக முடியாதுன்ற சுச்சுவேஷனில் இருக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு உள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இன்னமுமே நீங்கள் பல மணி நேரம் வெயிட் பண்ணி தான் தரிசனத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். முடிந்தவரை காலை டிஃபன் அண்ட் மதிய சாப்பாடு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் தரிசனத்துக்கு வாங்க. அப்போவுமே இரண்டு மணி நேரங்கள் ஆகத்தான் செய்யும் இருக்கிற கூட்டத்துக்கு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா பக்கமும் பக்தர்களால் இன்றைக்கி கோயில் சூழப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாத பக்தர்கள் மண்டல பூஜைக்கு வந்து தரிசனத்தை பண்ணிடணும்னு வரக்கூடிய கூட்டமும் இன்றைக்கி அதிகமான இருக்குது. அண்டு பிரசாதங்கள், மண்டல பூஜை பிரசாதங்கள் வாங்குறவங்க டிஸ்பிளேல நீங்கள் பார்த்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பிரசாதங்களை வாங்கிக்கோங்க. உங்கள் பொருட்கள், உங்கள் உடைமை.